நட்டுலாமா? நட்டுருங்க தம்பி. வா, தண்ணி ஊத்துமா, தண்ணி ஊத்துமா, மரத்தை தண்ணி ஊத்து. வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நாங்க தோட்டத்துல வந்து மாமரம் நட போறோம். இந்த மரத்துல இருந்து வரக்கூடிய மாம்பழம் தான் விலை கூடின மரம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து மாமரத்தை வந்து பாப்பா கையால நட போறோம். சாமி, இன்னைக்கு உன் கையால இந்த மாமரத்தை நட போறோம். நீயும் வளரும் போது மாமரம் நிறைய கனிகளை கூட கொடுக்கும். நடலாமா மாமா?
என்ன?
பேர் என்னன்னு சொல்லிடு.
இது வந்து மியாசாகி மாம்பழம், சரியா? இது வந்து உலகத்திலே விலை கூடின மாம்பழம் வந்து மியாசாகி தான். இது வந்து 2 லட்ச ரூபாய்க்கு மேலெல்லாம் விற்றுருக்காங்க. பட் இப்போ வந்து இதை நிறைய பேர் வாங்கி நிறைய பேர் விளைச்சல் பண்ணுறாங்க. அதனால வந்து இது ரேட்டெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே இது உலகத்திலே விலை கூடின மாம்பழம் வந்து இந்த மாம்பழம் தான்.
நட்டுலாமா?
ஆ, நட்டுடலாம்.
தம்பி இங்க வாங்க. சாமி, உன் கையால வந்து இந்த மரத்தை தொட்டு கொடு, நட போறாங்க. நட்டுலாமா? நட்டுருங்க தம்பி. சாமி, உன் கையால இந்த மரத்தை நட்டிருக்கேன். நீயும் வளரும் போது இந்த மரமும் வளர்ந்து நிறைய மாம்பழமா உனக்கு கொடுக்க போகுது. தண்ணி ஊத்துமா, மரத்தை தண்ணி ஊத்து. இன்னைக்கு பாப்பா கையில வந்து நல்லபடியா மரம் நட்டாச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து உங்க தோட்டத்துல வந்து உங்களுக்கு பிடிச்சமான மரம் செடி கொடிகளாம் வச்சு அழகு பாருங்க.